Hi friends, welcome to Yashikar. மீண்டும் இணைந்த ER2 family எதுக்காக இணைஞ்சிருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். வேறு எதுவும் கிடையாதுங்க. நேற்றுக்கு வந்து நம்ம கேபியோட பர்த்டே இல்லையா, அந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ரொம்பவே சிறப்பாக நடந்திருக்கு. அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக கேபியை வந்து கேக் வாங்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெட்டியிருக்காங்க. நம்மளோட ஸ்வாதி, திரவியம், அப்புறம் இன்னும் அந்த சீரியலில் நடித்த நிறைய பிரபலங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த கேக்கை வெட்டியிருக்காங்க. இதில் 1 or 2 members மட்டும் மிஸ் ஆகுறாங்க. நம்ம சித்தார்த் மிஸ் ஆகுறாரு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேபியோட அம்மா கேரக்டர், அதாவது காவியாவோட கேரக்டரோட அம்மா கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, அம்மா மாமியார் 2 பேருமே மிஸ் ஆகுறாங்க. இவங்க 3 பேர் தவிர்த்து எல்லாருமே வந்திருக்காங்க. ரொம்பவே சிறப்பாக ஃபன்னாக வந்து அந்த செலிப்ரேஷன் நடந்திருக்கு. கேபின்றதுக்கு பதிலாக காபி அப்படின்னு சொல்லி நேம் வந்து எழுதியிருக்காங்க. இந்த பேரை சொன்னது யாரடி, நீயா சொன்ன அப்படின்னு சொல்லி கேபி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை, நான் கேபி தான் சொன்னேன், அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி திரவியம் வந்து அங்கே ஃபன்னாக சிரிச்சுட்டு, ரொம்பவே ஃபன்னான ஒரு டீம் உண்மையிலேயே. ஆன் ஸ்க்ரீனும் சரி ஆஃப் ஸ்க்ரீனும் சரி, இன்னமும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அவங்களோட அந்த ஓவரால் ஈரமான ரோஜாவை சீசன் 2ஓட அந்த டீம் அப்படியே இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஒருத்தவங்களுக்கு பர்த்டே அப்படின்ன உடனே எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதெல்லாம் வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். Once again happy birthday Gaby.